பஞ்சாப்ல நெற்பயிர்களை தாக்கும் ஃபால்ஸ் ஸ்மட் அல்லது ஹல்தி ரோக்னு ஒரு நோய் பரவறதா குறிப்பு சொல்லுது. இது என்ன மாதிரியான பாதிப்பு?
இது வந்து நெல்கதிர் முற்றி அறுவடைக்கு தயாரா இருக்கிற நேரத்துல தாக்கக்கூடிய ஒரு பூஞ்சை நோய்.
பூஞ்சை நோயா?
ஆமா, ஃபங்கஸ். இதுக்கு லக்ஷ்மி நோயின்னு கூட ஒரு பேர் இருக்கு. இஸ்டிலாஜினோய்டியா விரன்ஸ்ங்கிற ஃபங்கஸ் தான் இதுக்கு காரணம். இது நேரடியா நெல் மணிகளை தாக்கும்.
என்ன செய்யும்?
தாக்கப்பட்ட மணிகள் வந்து மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்துல ஒரு சின்ன பந்து மாதிரி மாறிடும். உள்ள இருக்கிற அந்த மாவு பொருள், அதாவது சத்து பொருள், பவுடர் மாதிரி சாக்கினஸ் ஆகிடும்.
ஓ.
இதனால தானியத்தோட எடை குறையும், தரம் குறையும். விதை நெல்லா பயன்படுத்தினா முளைப்பு திறனும் பாதிக்கப்படும். பயிரோட மத்த பகுதிகள் இது பாதிக்காது. ஆனா கதிர்ல எவ்வளோ மணிகள் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத பொறுத்து மகசூல் இழப்பு கணிசமா இருக்கும்.
இத பரவுறதுக்கு என்ன காரணம்? இத கட்டுப்படுத்த முடியாதா?
இது பரவுறதுக்கு மிதமான வெப்பம், அதாவது ஒரு இருபத்தஞ்சு முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம், அப்புறம் காத்துல அதிக ஈரப்பதம் எண்பது சதவீதம் மேல இருந்தா இந்த பூஞ்சை நல்லா வளரும்.
சரி.
அதோட மண்ணுல அதிகமா நைட்ரஜன் சத்து இருந்தாலும் இந்த நோய் எளிதா தாக்கும்னு சொல்றாங்க. முந்தைய பயிரோட நோய் தாக்கிய கழிவுகள் மண்ணுல இருந்தா அது மூலமாவும் இது பரவலாம்.
கட்டுப்படுத்த முடியுமா?
பூஞ்சை கொல்லிகள் மூலமா கட்டுப்படுத்த சில முயற்சிகள் நடக்குது. ஆனா இதுல ரெண்டு பிரச்சனை. ஒன்னு, அதிகமா பூஞ்சைக்கொல்லி பயன்படுத்தினா அந்த பூஞ்சைக்கு அதுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி, ரெசிஸ்டன்ஸ் உருவாயிடும்.
ம்.
இன்னொன்னு, சுற்றுச்சூழல் மாசுபாடு. அதனால ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை கடைபிடிக்கிறது நல்லதுன்னு வல்லுநர்கள்.